வணக்கம் நண்பர்களே, உங்களுடைய ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு விஸ்வரூபம் எடுக்க போறீங்க, உச்சத்தை தொட போறீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது, ராஜயோகம் இருக்குது, விபரீத ராஜயோகம் இருக்குது, இனிமே உங்களை யாரும் ஜெயிக்கவே முடியாது, இனிமே நீங்க தான் டாப்பு, இது மாதிரி நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த பதிவை ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுடைய சுயஜாதக பலனோடு கிட்டத்தட்ட ஒத்து போகும். சார் அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் பதிவு போடுறாங்களே சார், அப்படிலாம் நடக்கவே நடக்காதா சார் அப்படின்னா லட்சத்துல ஒருத்தருக்கு நடந்தா பெரிய விஷயம். இருக்கிறது பன்னெண்டு ராசி, ஒவ்வொரு ராசியிலுமே இந்தியாவில மட்டுமே பன்னெண்டு கோடி பேர் மேல இருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட ராசியை சொல்லி நீங்க கண்டிப்பா கோடீஸ்வரர் ஆயிருவீங்க இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா வருஷா வருஷம் கோடீஸ்வரர்களுடைய எண்ணிக்கை தான் ஜாஸ்தியா இருக்கணும். இன்னைக்கு நாட்டுல உள்ள எல்லாருமே கோடீஸ்வரர்களாக தான் இருந்திருக்கணும். நிலைமை எப்படி இருக்குதுங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அதனால கோடீஸ்வர யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்க போகுது, இதையெல்லாம் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து இந்த பதிவை கேட்காதீங்க. ஓகே, இந்த பதிவை பொறுத்தளவு ரெண்டு பகுதியா சொல்ல போறேன். முதல் பகுதியை பொறுத்தளவு ராசி பலன் அப்படிங்கிற அமைப்புல சொல்ல போறேன். இரண்டாம் பகுதியில ஒரே ராசியில பிறந்திருந்தாலுமே லக்னம் மாறுபடும், உங்களுடைய கர்மா மாறுபடும், உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகள் மாறுபடும். சோ இதையெல்லாம் அடிப்படையா வச்சு என்ன மாதிரியான அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்துல இருந்தா பிளஸ் ஆன விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், மைனஸ் ஆன விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போறேன். இப்ப பகுதி ஒண்ணுக்குள்ள போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு பொறுத்தளவு சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட ஒரு ராசி. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற நிலையில இருந்து கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கு பின்பு இப்ப பஞ்சம சனியா போயிட்டாரு. குரு பகவானின் பார்வையானது உங்களுடைய ராசிக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடிய அப்படிங்கிற ஒரு நிலை அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாசத்துல இருந்து மாறி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் மறைய போறார். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துக்கு போய் உட்கார போறாரு. ஜென்ம கேதுவாக இருந்து வந்த நிலை வந்து பாத்தீங்கன்னா இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு ஏதுவா போயிட்டார். சோ மோட்சஸ்தானத்துக்கு அவர் வந்து பாத்தீங்கன்னா மாறிட்டாரு. ஏழாம் இடத்துல இருந்து வந்த ராகு ஆறாம் இடத்துக்கு போயிட்டாரு. இந்த நிலையில இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம கேது விலகி இருக்கிறதுனால மன இறுக்கத்திலிருந்து ரிலீஃப் கிடைக்கக்கூடிய சேம் டைம்ல நீங்க இருந்தாலுமே பஞ்சம சனி அப்படிங்கிற இது அமைப்புல மனதை குறிக்கும் அஞ்சாம் இடத்துல சனி வந்து உட்கார்றதுனால எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள போட்டு நிறைய குழப்பத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழப்பத்துக்கு பின்புதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவுக்குள்ளேயே உங்களுக்கு கூட்டிட்டு போகும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த தெளிவு வந்த பிறகு கூட வந்து பார்த்தீங்கன்னா அகைன் இன்னொரு குழப்பம் வந்து அந்த தெளிவான நிலையை கூட கெடுத்துரும். ஸோ அதனால காலையில தெளிவா இருப்பீங்க, சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பம் ஆயிருவீங்க. நைட்டு தெளிவா இருப்பீங்க, மறுபடியும் காலைல வந்து பார்த்தீங்கன்னா குழப்பம் ஆயிருவீங்க. இந்த மாதிரி வந்து குழப்பமும் தெளிவும் அப்படிங்கிறது மாறி மாறி உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு தருணத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பொறுத்தளவு உங்களுடைய முக்கியமான கிரகநிலை, அதாவது உங்களுடைய ராசிப்படி உள்ள கிரகநிலைப்படி பாசிட்டிவான ஒரு அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு பிரச்சனை தந்தவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டு சைலண்ட் ஆயிடுவாங்க. ஸோ மறைமுக எதிர்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலுக்கு வந்துடும். கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு டென்ஷன் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறையும். குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடு, அந்யோன்ய குறை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சரியாகும். உழைப்பு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு சொத்து வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து முதலீடு பண்ணக்கூடிய ஒரு நிலையை வந்து பார்த்தீங்கன்னா இது ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருக்கு உடல்நல பாதிப்பு கொடுக்கும். தந்தையை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயங்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ தந்தைக்கு சுப விரயங்கள் இருக்குதுன்னா அதன் மூலியமாக நீங்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். கடன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்குது. ஆன்மீக வழியில் பயணிக்கக்கூடிய ஒரு அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது நல்ல ஒரு பாசிட்டிவான நிலையில இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல ஆன்மீகத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுக்கும். ஏன் இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருமே சூப்பர் அப்படின்னு சொல்றாங்களே சார், நீங்க மட்டும் ஏன் சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். அதனால தயவு செஞ்சு ஓவர் பில்டப் அப்படிங்கிறத என்கிட்ட எதிர்பார்க்க வேண்டாம். ஜாதகம் எப்படி இருக்குதோ அதுக்கு கிட்டத்தட்ட பொருந்தி தான் நான் உங்களுக்கு பலன்கள் சொல்லுவேன். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கெடுதலான விஷயம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து நாலு மாசம் வரைக்கும் தான் இருப்பார். அஞ்சாம் மாசத்துல இருந்து அவரு எட்டாம் இடத்துக்கு போயிடுறார். ஸோ இதுல பிளஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு சிக்ஸ்டி பெர்சன்டேஜ் இருக்குது, மைனஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபார்ட்டி பெர்சன்டேஜ் இருக்குது. இந்த பட் அதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வந்து அந்த மாதிரி மாறும் பொழுது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கார். ஸோ இதுவுமே அகைன் என்ன சொல்லுதுன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இது சிறந்த காலம். பட் மற்றவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் டஃப்பான ஒரு காலமா இருக்கும். முக்கியமா சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கடனை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வகையில இது வந்து இருக்குது. ஸோ ஒரு பக்கம் பணப்புழக்கத்தையும் கொடுக்கும், அதே பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே கடன்ல கொடுக்கும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்கி செலவு பண்றதை விட செலவை கம்மியா பண்ணீங்கன்னா கடன் வாங்குறதை தவிர்க்கலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா செய்யணும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால அவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை கனெக்ட் பண்ணுவாரு, ரெண்டாம் இடத்தை கனெக்ட் பண்ணுவாரு, பதினோராம் இடத்தை கனெக்ட் பண்ணுவாரு.
இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம், லாபம், கூட்டாளி இது சார்ந்த விஷயங்கள்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது பெரிய ஒரு பாசிட்டிவான இடம் அப்படிங்கிறது கிடையாது. அதனால வந்து ரொம்ப முக்கியமா இதுல பிளஸ்ஸான விஷயம் என்னன்னா, சுபகாரியங்கள் ஏதாவது உங்களுக்கு பெண்டிங்ல இருந்துட்டு இருக்குதுன்னா சுபகாரியத்தை நடத்தி வைக்கிறதுக்கு இந்த கிரக நிலைகள் தயாராக இருக்குது. அந்த சுபகாரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு உங்களுடைய ஜாதகம் தயாராக இருந்தால் கண்டிப்பாக இங்க கொடுக்கப்படுவது உங்களால் பெறப்படும். ஒருவேளை உங்களோட சுய ஜாதகத்துல அதுக்கான அமைப்பு இல்லை, அல்லது அந்த அமைப்பு போதிய ஒரு வலுவுல இல்லை அப்படின்னா அதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம். அந்த அமைப்பே இல்லைன்னு வைங்க, பரிகாரத்தால அந்த அமைப்பை கொண்டு வர முடியாது. சுய ஜாதகத்துல உங்களுக்கு இப்போ ஒரு சுபகாரியம், கல்யாணம் நடக்கணும்னு இருக்குது, அல்லது குழந்தை பிறக்கணும்னு இருக்குது, அல்லது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு இருக்குது, இல்லை ஒரு கவர்மெண்ட் வேலையே கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஏதேனும் ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருக்குது, ஆனா தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கு நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம் ஜாதக வலுவை பொறுத்து. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்துல இப்ப கவர்மெண்ட் வேலைக்கான ஆப்ஷனே இல்லை, ஆனா நீங்க கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, அப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதுக்காக உட்காந்து பரிகாரம் பண்றது, கோவில் வழிபாடு பண்றது, மந்திரம் இது பண்றது, ஹோமம் பண்றது எல்லாமே டோட்டல் வேஸ்ட். இல்லாத ஒரு அமைப்பை இப்ப இருக்கக்கூடிய இது கிரக நிலையாலோ அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரிகாரத்தாலோ கொண்டு வர முடியாது. இருந்துச்சுன்னா அதை வந்து தூண்டி விடலாம். அதனால இந்த ராசியில பிறந்துட்டீங்க, உங்களுக்கு கண்டிப்பா இந்த வருஷம் கல்யாணம், கண்டிப்பா இந்த வருஷம் குழந்தை பிறந்துடும், கண்டிப்பா இந்த வருஷம் உங்களுக்கு பதவி உயர்வு அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு நம்ப வேண்டாம். அதுக்கான சான்சஸ் இருக்குது, எஸ், பட் அந்த சான்சஸை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கக்கூடிய அமைப்புல உங்க ஜாதகம் இருக்குதா அப்படிங்கிறதான் கொஸ்டின் மார்க். உடல் நலம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்தணும். உடல் உழைப்பும் ஜாஸ்தியாகும், உடல் நலமும் கொஞ்சம் பாதிக்கப்படும். அதே நேரத்துல ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் கனெக்ட் ஆகுறதுனால சின்ன பிரச்சனையை கூட நீங்க கவனிக்காம விட்டீங்கன்னா அது பெரிய அளவு பிரச்சனையாக மாறக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்தி கொடுத்துரும். ரொம்ப முக்கியமா இது குழந்தைகளுக்கும் மற்றும் வயசான நபர்களுக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கிட்னி சார்ந்த தொந்தரவு, தென் வந்து பாதம் சார்ந்த தொந்தரவு, தென் வந்து பாத்தீங்கன்னா தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், கால் முட்டி சார்ந்த பிரச்சனைகள், தென் வந்து பாத்தீங்கன்னா வந்து அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப டிலே பண்ணாம டக்குன்னு போய் அதுக்கு அடுத்து என்ன பண்ணணுங்கிறத பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதை சமாளிப்பதற்கு உரிய சூழ்நிலையும் உங்களுக்கு இது கூடவே பயணிக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து மைனஸ் வந்து ஈஸியாக உங்களால் ஓவர் கம் பண்ணி வர முடியும். சரி, இவ்வளோ மைனஸ் இருக்குது சார், எல்லா ரா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஓவராக சூப்பராக சொன்னாங்க, ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்லியிருக்கீங்களே சார் அப்படின்னா அஸ் யூஸ்வல் ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. அது எப்படி நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இது கால்குலேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு பாசிட்டிவான அமைப்புகள் அங்கே கனெக்ட் ஆகலை அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். ரொம்ப முக்கியமாக ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுக்காரங்களுக்கு பிரச்சனையை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். வயசானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பிரச்சனையை குறைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. சரி, பகுதி ரெண்டுக்குள்ள போகலாம். பகுதி ரெண்டை பொறுத்தளவு இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஒரு சார்ட் அப்பப்போ வந்துட்டு போகும். அந்த சார்ட்ல ஒவ்வொரு கட்டத்திலையும் நன்மை எந்த அளவு, தீமை எந்த அளவு அப்படிங்கிறத பெர்சன்டேஜ் வைஸ் குறிப்பிட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ராசியை பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்கல. உங்க ராசி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய லக்னம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்களுடைய நட்சத்திரம் எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா இந்த இடங்கள்ல கிரகங்கள் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த கிரகங்கள் தரக்கூடிய நன்மைகள் எப்படி இருக்கும், எவ்வளவு பெர்சன்டேஜ் இருக்கும், தீமைகள் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மேசம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதமானம் நல்லது, நூற்றம்பது சதமானம் கெடுதல் அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், பேட் அப்படின்னு. ஸோ which means இந்த இடத்துல சுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை நிச்சயமாக கிடைக்கும். அசுப கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சு அப்படின்னா நூற்றம்பது சதமானம், அதாவது நன்மையை விட அதிகமான அளவு தீமை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இதுங்க வந்து சுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் சுப கிரகங்கள்னு அர்த்தம். அதே மாதிரி அசுப கிரகங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய லக்னத்துக்கும் அசுப கிரகங்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மேசத்துல சூரியன் இருக்குது, அதாவது இந்த இந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுப கிரகங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நீங்க நெட்ல தேடி பார்த்துக்கலாம். ஸோ மேசத்துல சூரியன் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மை உங்களுக்கு உண்டு. பொருளாதார ரீதியாக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்பா, மாமனார், முதல் மகன், இது கவர்மெண்ட் வேலை ரீதியாக உங்களுக்கு ப்ளஸ்ஸான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே இங்கே ராகு இருக்குது அப்படின்னா கெடுதலான ஒரு சூழலும் உண்டு. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு பரிகாரங்கள் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்ததா ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நன்மை கொடுத்துருப்பேன், ஐம்பது சதமானம் தான் உங்களுக்கு தீமை கொடுத்துருப்பேன். ஸோ which means வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சுபகிரகங்கள், அதாவது குரு பகவான், சுக்கிர பகவான், அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறது ஜாஸ்தி. இன்கேஸ் உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி தீமை தரக்கூடிய கிரகம்னு வைங்க, அப்போ உங்களுக்கு தீமையும் இருநூறு சதமானம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. அடுத்ததா மிதுனத்துல, மிதுனத்தை பொறுத்தளவு நன்மை ஐம்பது சதமானம், கெடுதல் நூறு சதமானம் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா துலாமுக்கும் கொடுத்துருப்பேன். ஸோ துலாமும் இதுவும் கிட்டத்தட்ட சேம் தான். சரிங்களா? ஸோ இப்போ மிதுனத்திலையும் துலாம்லையும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா அந்த கிரகங்கள் மூலியமாக உங்களுக்கு பாதி நன்மைகள் தான் கிடைக்கும். இதே எங்க கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேது இருக்குது, ராகு இருக்குது, சனி இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா கெடுதல்கள் அதிகமாக இருக்கும். இதே அந்த இடத்துல குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, குருவும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்காரு, குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்காரு, இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் பாதி தான் கிடைக்கும். சரிங்களா? இப்ப இதே வந்து கடகம் பாருங்க, கடகத்துல உள்ள மாதிரி தான் தனுசுலையும் கொடுத்துருப்பேன். ஸோ கடகத்திலையும் தனுசுலையும் எந்த கிரகங்கள் இருந்தாலும் நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி பாதி பாதி தான் கிடைக்க போகுது.
சரிங்களா? சிம்மத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து இதுல மேசத்துல உங்களுக்கு எப்படி கொடுத்துருந்தனோ அப்படியே சேம் பேட்டர்ன் தான் சிம்மத்துக்கும். சரிங்களா? ஸோ சிம்மத்துலையும் சரி மேசத்துலையும் சரி நல்ல கிரகங்கள் இருக்குதுன்னா அந்த பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். கெட்ட கிரகங்கள் கனெக்ட் ஆனிச்சுன்னா அது கெடுதல்கள் ரொம்ப ஜாஸ்தியாக கொடுக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அதாவது கன்னி. கன்னியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு சதமானம் கெடுதல், நூறு சதமானம் நன்மை. அதாவது இங்கே சுபகிரகங்கள் இருந்தது அப்படின்னா நூறு சதமானம் நன்மைகளையும் கொடுத்து இரநூறு சதமானம் கெடுதலையும் அதுவே கொடுக்கும். முன்னாடி உள்ளதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபகிரகங்கள் தனியாக பலன், அசுபகிரகங்கள் தனியாக பலன். இங்கே எப்படி கொடுக்க போகுதுன்னா சுபகிரகம் சுபத்தையும் செய்யும் அசுபத்தையும் செய்யும். அதாவது நான் தான் வில்லன், நான் தான் ஹீரோ அப்படிங்கிற மாதிரி அவரையும் நான் அவரே நல்லது பண்ணுவார், அவரே கெடுதலும் பண்ணுவார். சொல்லுவாங்களே, அவரே கொண்டாந்து பாம் வைப்பாராம், அப்புறம் அவரே வந்து கண்டுபிடிப்பாராம். அது மாதிரி கெட்டதையும் அவர் தான் பண்ண போறாரு, நல்லதையும் அவர் தான் பண்ண போறாரு. நல்லது முதல்ல பண்ணுவாரா கெட்டது முதல்ல பண்ணுவாரா அப்படிங்கிறது அவங்கவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்தை பொறுத்தளவு நல்லதும் கெட்டதும் முழுசா கிடைக்கும். நல்ல கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா நல்லது செய்யக்கூடிய அதே தருணத்துல கெட்ட கிரகங்கள் கெட்டதையும் முழுசா செய்யும். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் சமமா இருக்கும் பொழுது நல்லதும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது. கெட்டது வந்தா கூட அந்த கெட்டது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நெகட்டிவா நம்ம எப்போ பார்த்தீங்கன்னா பெருசா கொடுத்துறாது. சரிங்களா? அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா மகரம். மகரம் பொறுத்தளவு வந்து நன்மை கொஞ்சம் ஜாஸ்தி. அதாவது மகரத்துல நன்மை தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா உங்களுக்கு நன்மைகள் ஜாஸ்தி. கெடுதல் தரக்கூடிய கிரகங்கள் இருக்குதுன்னா கெடுதல்கள் குறைவு. ஃபார் எக்ஸாம்பிள் ராகு இருக்குது, சனி இருக்குது, சனி ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் ராகு சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெடுதலை வந்து பாதியா கொடுக்கும். குரு இருக்குது, குரு சுக்கிரன் இருக்குது, குரு சந்திரன் சேர்ந்து இருக்குது அப்படிங்கிற அமைப்புல தான் வந்து பார்த்தீங்கன்னா நன்மையை முழுசா கொடுக்கும். அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு சதமானம் நல்லது பண்ணும், முந்நூறு சதமானம் கெடுதல் பண்ணும். அதாவது குருவோ சுக்கிரனோ இருந்ததுன்னா முந்நூறு சதமானம் நன்மை உண்டு. குருவையும் சுக்கிரனையும் தவிர வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும் மூணு மடங்கு கெடுதல் அப்படிங்கிறது பண்ணும். அது சந்திரனா இருந்தாலும் சரி, சந்திரன், செவ்வாய், புதன், அப்புறம் வந்து சனி, ராகு, கேது யார் இருந்தாலுமே அங்க கெடுதல் அப்படிங்கிறது மூன்று மடங்கு அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதுல மீனம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில எப்படி சொன்னேன், கண்ணில வந்து பாத்தீங்கன்னா கெட்டதையும் நான் தான் பண்ணுவேன், ஆஹ் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு கிடையாது, அடிக்கலாம், ஆனால் தான் நான் தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி. இங்க வந்து மீனம் எப்படி இருக்குதுன்னா வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும்தான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கெடுதல் மட்டும்தான் இங்க வந்து இருக்குது. நன்மை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படி கிடைக்கணும் அப்படின்னா உங்க ஜாதகம் பூர்வ புண்ணிய பலம் அதிகம் கொண்ட ஜாதகமா இருக்கணும். ஸோ மீனத்துல ஒரு கிரகம் இருக்குதுனாலே அது வந்து முந்நூறு சதமானம் கெடுதல் கொடுக்கும். Which means மூன்று மடங்கு கெடுதல் அப்படிங்கிற கொடுக்கும்.
இதே வந்து அசுப கிரகங்கள் இருக்குதுன்னு வைங்க, அது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் குரு இருக்குது, சுக்கிரன் இருக்குது, சந்திரன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மூணு மடங்கு கெடுதல். இதே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருக்குது, சனி இருக்குது, அங்கேயே ராகு இருக்குது, ஆனால் அங்கேயே கேது இருக்குது, செவ்வாய் சனி சேர்ந்து இருக்குது, செவ்வாய் கேது சேர்ந்து இருக்குது, சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்குது, சுக்கிரன் கேது சேர்ந்துருக்குது, சனி ராகு சேர்ந்துருக்குது, சனி கேது சேர்ந்துருக்குது, சுப கிரகமும் அசுப கிரகமும் கலந்துருக்குது. இந்த மாதிரி நிலையில மீனத்துல எந்த கிரகங்கள் கனெக்ட் ஆனாலுமே மூணு மடங்கு கெடுதல், மாற்றுக்கிறதே இல்லை. ஸோ கிரக சேர்க்கையை பொறுத்தளவு அந்த கெடுதல் ஜாஸ்தி ஆகிட்டே தான் போக போகுது. ஸோ வந்து ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல மீனம், செகண்ட் பிளேஸ்ல கன்னி அப்படிங்கிறது இருக்குது. பட் இதையெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குது, தசாபுத்தி அப்படின்னு. அந்த தசாபுத்தி நல்ல தசாபுத்தியா இருந்துச்சுன்னா இதுல உள்ள நன்மையை அது அதிகரிக்க செய்யலாம் அல்லது குறைக்க செய்யலாம். அதே மாதிரி தீமையை கூட அது குறைக்க செய்யலாம் அல்லது தீமையை வராம தடுக்கலாம். இந்த இந்த சக்தியெல்லாம் யாருக்கு இருக்குதுன்னா தசாபுத்திக்கு இருக்குது. ஆஹ் ரொம்ப முக்கியமா ஒரு இது பகுதி மூணுங்கிற ஒரு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்ல போறேன். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பரிசு மாதிரி பகுதி மூணுக்குள்ள போகலாம். அதாவது உங்களுடைய ராசி பலன் அப்படிங்கிறதையும் தாண்டி உங்களுடைய லக்னம்னு ஒண்ணு இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில பிறந்திருக்கிற எல்லாருமே பன்னெண்டு லக்னம் இருக்குது, பன்னெண்டு லக்னத்துல ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. ஸோ அதன்படி உங்களுடைய லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சு மிக முக்கியமான பலன். இதை எதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னா, சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் கும்பத்துல தான் உட்கார்ந்திருப்பார். ஸோ அதன் அடிப்படையில மேசம் லக்னம் அப்படின்னா ஆசைகள் கண்டிப்பாக நிறைவேறும். முக்கியமா கும்பத்துல குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் மட்டும்தான். ரிஷபம் வேலை மற்றும் தொழில முன்னேற்றம் இருக்கும். மிதுனம் அகலக்கால் வைக்காம இருந்தீங்கன்னா வெற்றி உண்டு. கடகம் தனிமை கொடுக்கும், இதை சாதகமா மாத்திக்கிட்டீங்கன்னா வெற்றி கிடைக்கும். சிம்மம் பிடிக்காத சூழல் இருந்தால் கூட மிகவும் பிடித்த விஷயங்கள் நடக்கும். கன்னி கடன் மற்றும் குடும்ப பிரச்சனைகள் அதிகமாகும். துலாம் தடையும் அவமானத்தையும் தாண்டி சுபகாரியம் நடக்கும். விருச்சிகம் நல்ல கர்மாக்கள் பெறுவதற்கு புண்ணிய காரியங்கள் செய்ய வேண்டிய காலம். தனுசு குடும்ப உறவுகள் விஷயத்தில் கவனமா இருங்க. மகரம் திடீர் அவமானங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கும்பம் மன உளைச்சல், தனிமை, பிடிக்காத சூழலில் இருக்கும் காலம். மீனம் நிம்மதியின்மை, அவமானம் என்பது தரும்.